சபாஷ், சரியான போட்டி. அயோத்தி ராமர் கோவிலுக்கு போட்டியாக வரப்போகும் திருவண்ணாமலை ஸ்கெட்ச் போட்டு சொன்ன அஸ்வத்தாமன். திருவண்ணாமலையில் பாஜக சார்பில் களமிறங்கியுள்ள அஸ்வத்தாமன் சொன்ன முதல் வாக்குறுதியே அறநிலையத்துறையில் இருந்து திருவண்ணாமலை கோவிலை விடுவிப்பேன் என்பதுதான். இந்த வாக்குறுதியை இவர் தானாக சொல்லவில்லையாம். இப்படிப்பட்ட வாக்குறுதிக்கு பின் உள்ள மிகப்பெரிய திட்டம் இப்போது வெளியாகி மக்களை பூரிப்படைய செய்து உள்ளது. பாஜக மத்தியில் ஆட்சி அமைத்தால் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கம், ராமர் கோவில் கட்டப்படும், குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்படும் என எப்படி சொன்னார்களோ அதை அப்படியே நிறைவேற்றி விட்டது பாஜக. இது பற்றிய விமர்சனத்தை முன்வைக்கும் மக்களோ பாஜக ஒன்றை சொன்னால் கண்டிப்பாக நிறைவேற்றிவிடும் என்பதில் மட்டும் தீர்க்கமாக இருக்கிறார்கள். இப்போதும் கூட அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் நானூறு இடங்களை பெற்று மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய குறிக்கோளாக வைத்து இருக்கு பாஜக. இது மட்டும்தான் விஷயமா என்றால் இல்லவே இல்லை. பாஜக தலைவர் அண்ணாமலை பரப்புரையின் போது சொன்ன ஒரு விஷயம் எட்டு திக்கு மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருக்கு. ராமர் கோவில் திறப்பு முன் அண்ணாமலை சொன்ன விஷயம் இதுதான். இந்தியாவில் வளர்ச்சியான மாநிலங்களில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் தமிழ்நாடு விரைவில் ஐந்தாம் இடத்திற்கு செல்லும். மிகவும் பின்தங்கி இருந்த உத்தரப்பிரதேசம் இரண்டாம் இடத்திற்கு வரும். தமிழ்நாட்டில் வேலை செய்யும் வட இந்தியர்கள் மெல்ல மெல்ல வட மாநிலங்களுக்கே சென்று ஊரோட வேலை பார்ப்பார்கள். அன்று தமிழகத்தில் வேலை செய்ய யாரும் முன்வர மாட்டார்கள். வளர்ச்சியிலும் பின்னோக்கி செல்லும். ஆனால் அப்படியெல்லாம் தமிழ்நாட்டை விட்டுவிடக் கூடாது, அதற்கு மாற்று வேறு என கம்பீரமாக சொல்லி இருந்தார் அண்ணாமலை. எந்த நேரத்தில் அண்ணாமலை அப்படி சொன்னாரோ தெரியவில்லை. இப்போது வளர்ச்சியில் தமிழகத்தை பின்னுக்கு தள்ளி உத்தரப்பிரதேசம் இரண்டாம் இடத்திற்கு சென்று உள்ளது. ஆனால் ஆன்மீக பூமியான தமிழ்நாட்டை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றி உலக அளவில் பெருமையடைய செய்ய முடியும் என சொல்லி இருந்தார் அண்ணாமலை. அதன் பின்னணி இப்போ பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் வாயிலாக வெளிவந்துள்ளது. திருவண்ணாமலையில் பாஜக தரப்பில் களமிறங்கி உள்ள அஸ்வத்தாமன் எப்படி narendra modi அவர்கள் ராமர் பிறந்த இடத்தில் ராமருக்கு கோவில் கட்டி இன்று உலகம் முழுவதும் புகழ் பரப்பி வருகிறாரோ, உலகம் முழுவதும் இருந்து வருஷத்துக்கு ஒரு முறை திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரும் மக்களுக்கு ஏதுவாக ஏர்போர்ட் நேரடியாக கொண்டு வரவும் ரயில் வசதி ஏற்படுத்தி கொடுக்கவும் உறுதியாக இருப்பதாக குறிப்பிட்டு உள்ளார். கோவில்களை அறநிலையத்துறையில் இருந்து விடுவித்து குறிப்பாக திருவண்ணாமலை கோவிலை உலக அளவில் அதன் பெருமைகளை கொண்டு சேர்க்க பக்காவா திட்டமிட்டு இருக்கு பாஜக. குறிப்பா மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், மாமல்லபுரம், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில் என அனைத்தையும் எடுத்து தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி என உலக மக்களுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டு இருக்கு பாஜக. அதனுடைய முதல் படியாகத்தான் மூன்று விதமான வாக்குறுதியை தயார் செய்து வருகிறதாம் பாஜக. ஆக தமிழக மக்கள் இப்போதும் திமுக அல்லது அதிமுக என்ற மனநிலையில் செல்ல போகிறார்களா அல்லது சிந்தித்து செயல்பட போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் கருத்து பதிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.